பண்ணிட்டு இருந்தேன், இப்போ எதுவும் போகிறது.
பிளம்பிங் பண்ணிட்டு இருந்தாரு. இடுப்புல ஜவ்வு விலகிருச்சு, நரம்புகள் அழுத்திக்கிட்டு இருந்து வந்தார். நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். இந்த முதுகுத்தண்டோட்டத்தில் கடைசியில் சேக்கரம் போகணும் கீழே இந்த வால் எலும்புக்கு மேலே தட்டையான எலும்புன்னு சொல்லுவாங்க, கூபகம்னு சொல்லுவாங்க தமிழில், கூபக எலும்புன்னு சொல்லுவாங்க. இந்த வால் எலும்புக்கு மேலே ஜவ்வு பிதுங்கி இருந்து நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். வைத்தியம் பார்த்தார், ஓரளவுக்கு பரவாயில்ல. பல இடங்களில் பார்த்து என்ன சொன்னாங்க?
ஆப்ரேஷன் பண்ணாங்க.
ஆப்ரேஷன் தேவை. எங்கிருந்து வரீங்கம்மா? பள்ளிப்பாளையத்துல எங்கே? பள்ளிப்பாளையம் ஒட்டமத்தில் வந்தாங்க. கை ஜவ்வு விலகல் ஏற்பட்டு கையை மடக்க முடியல, நீட்ட முடியல. நமது வைத்தியசாலைக்கு வந்தால் அற்புதமான முறையில் மூலிகை தைலம் போட்டு சூரணம் போட்டு வைத்தியம் பார்க்கப்பட்டது. நமது வைத்தியசாலையில் முழங்கையில் ஏற்படக்கூடிய ஜவ்வு விலகல், முழங்கை எலும்பு முறிவு, கை மணிக்கட்டு விரல் ஏற்பட எலும்பு முறிவுக்கு அற்புதமான முறை மூலிகை தைலம் போட்டு சூரணம் போட்டு கட்டுக்கப்படும். அவர் இடுப்பில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. 3 வருஷமாக அவதிப்பட்டார். நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். கழுத்து, இடுப்பு, முதுகுல எல்லாத்துலேயும் பிரச்சனை. சில பழக்க வழக்கங்களை மாற்ற சொல்லி, நல்ல உணவு பழக்கத்தை கொண்டு வர சொல்லி சில மூலிகைகளை சொல்லியிருக்கோம். அதுக்குண்டான மூலிகை தேவை சூரணம் கொடுத்துருக்கோம். முதுகுத்தண்டு, இடுப்பு வலி எல்லாத்துலேயும் பிரச்சனை இருந்தது. அது ஒரு கை வந்து வளைஞ்ச கை அவருக்கு, அதனால் ஒரு பக்கம் இடுப்பு வலி வந்திருக்கு. வைத்தியசாலைக்கு வந்தார். அற்புதமான மூலிகை தேவை சூரணம். கால்கள் தேஞ்சு போய் ஒரு பக்கம் மூட்டுகள் வளைஞ்சு போயிடும். நான் திரும்ப அப்படியே திரும்ப தேஞ்சு போகிறனால கால் மூட்டு தேய்மானம் ஏற்படும், வலி ஏற்படும். உட்காந்து எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சா உட்கார முடியாது, கக்கூஸ் போக முடியாது, இன்னொருத்தர் உதவிதான் நாட முடியாது. அதுக்கு மூலிகை தேவை சூரணம் கொடுத்துருக்கோம். திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடு உசிலம்பட்டியிலிருந்து வந்திருக்கோம். அம்மா பேர் காமாட்சி, வயசு 55ஆவது. மகன் எங்கிருந்து வரீங்க? நீ வாங்க ஐயா, அந்த அம்மா உட்காரு. இப்படி வந்து உட்காருமா. திண்டுக்கல் கொடை ரோடு. பேர் என்னம்மா? பேர் என்னங்க? காமாட்சி. கால் மூட்டு தேய்மானம். திண்டுக்கல் மாவட்டம் கொடரோட்டு, கொடரோட்டிலிருந்து வந்திருக்காங்க. கால் ஜெய் ஸ்ரீராம். பேர் என்னங்க?
சித்தேஷ்.
சித்தேஸ்வரன்.
பண்கள் பல்லு பாருங்க, அவனுக்கு மாவு பல்லா இருக்கு பாருங்க. புரியுதா? கால்சியம் நிறைய கொடுங்க, அவனுக்கும் சேர்த்து கொடுங்க. அவர் தம்பியா?
தம்பி தான்.
தம்பிக்கும் யோகா பயிற்சிகள் கொடுங்க. எங்கெங்க சாதனை பண்ணியிருக்கீங்க தம்பி? நீ படப்படன்னு பேசி பழகுங்க. எங்கிருந்து போயிருங்க? எங்க சாதனை பண்ணியிருக்கீங்க?
Khelo India medalist, Guinness.
இப்படி வாங்க, இங்க வாம்மா. நிறுத்துங்க அதை, அவனோட பார்த்துக்கலாம். நிறுத்துங்கம்மா. அப்படி தம்பி வா தம்பி. இல்லைங்க. எக்ஸ்ரே கொண்டாங்க, பாட்டி வரட்டும். பாட்டி.